அதை கடந்து வர்றதுக்கு நமக்குள்ள தைரியமும் தன்னம்பிக்கையும் கடவுள் பக்தியும் தான் தேவையே ஒழிய, ஐயையோ பள்ளம் வந்துடுச்சேன்னு சொல்லிட்டு காரை நிறுத்திட்டு யாரும் ஓட போகிறது கிடையாது. நீ கடந்து தான் ஆகணும். அதை நீ பயந்தாலும் அந்த பள்ளத்தை கடந்து போய் தான் ஆகணும். நீ போகமாட்டேன்னு சொன்னாலும் கடந்து போய் தான் ஆகணும். தைரியமாக அதை அழகாக லவகமாக கடந்து போகிறதுன்றது நம்முடைய பக்தியும் புத்தி சாதத்தியம் மட்டும்தான். அதனால நிறைய பேருக்கு போட்டிருப்பாங்க, மீனராசி நேயர்களே அப்படியே உங்களை சுற்றி அடிக்கிற மாதிரி எல்லாரும் ஒரு படத்தை போட்டு உங்களை பயம்பூத்தி இன்னும் நம்ம வாழ போகிறோமா சா அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே பண்ணாது உங்களை. அடுத்து சிம்மராசி நேயர்களே உங்கள் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு ஒருத்தன் போட்டிருப்பான். அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது, புரியுதா? சும்மா அரைகுறையாக படிச்சு விட்டு எதையோ ஒன்றை போட்டு நம்ம டிஆர்பி ரேட்டை ஏற்றி அதில் நாலு காசு சம்பாதிக்கலான்றதுக்காக போடக்கூடிய ஃபேக்கான இன்ஃபர்மேஷன்ஸ். உங்கள் ஜாதகத்தில் ஜாதகம் என்பது கணிதம் என்பது பல வகையான கோணங்களில் ஆராய்ச்சி பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஏதோ கம்ப்யூட்டரில் இப்படி போட்டுவிட்டு அப்படியே வாட்ஸ்அப்பில் போட்டுவிட்டு பார்க்குற விஷயம் கிடையாது.